அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷியாக்களை காஃபிர்கள் என்று சொல்லலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஷியாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு பிரிவினர்கள் மாத்திரமல்ல, அவர்களுக்குள் பல பிரிவினர்கள், பல கொள்கையை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக ஷியாக்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அலி என்பவர் அல்லாஹ்தான், அல்லாஹும் அலியும் ஒன்று என்று சொல்லக்கூடியவர்கள். ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை வணங்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதே போல ஜிப்ரீல் அலைஹிசலாம் அவர்கள் தூதுத்துவத்துக்கு மோசடி செய்தார், நபி அவர்களுக்கு வஹியை மாற்றி கொடுத்து விட்டார், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் உண்மையிலேயே வஹி வந்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று பன்னிரண்டு தலைவர்மார்களை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் நபிமார்களை விட மலாயிக்காமார்களை விட சிறந்தவர்கள் என்ற நம்பிக்கை கோட்பாட்டில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் ராஃபிதாக்கள். இப்படிப்பட்டவர்கள் உண்மையிலேயே காஃபிர்கள் என்ற கருத்தில் தான் அதிகமான அறிஞர்கள் இருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் இவர்களுடைய அடிப்படை நம்பிக்கை ஏற்கனவே சொன்னது சொன்ன விடயங்கள் தான். எனவே அது Quran உக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான நம்பிக்கை கோட்பாடு. இஸ்லாத்தை, அதாவது தூய அக்கீதா சிந்தனையையே முறியடிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் காஃபிர்கள் தான். இவர்கள் அல்லாமல் இன்னும் சில கூட்டம் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலி அல்லாஹனும் அவர்களை விட அலி ரலி அல்லாஹன் அவர்கள் தான் சிறந்தவர்கள். அவர்களுக்கு தான் முதலாவது வஹி வந்து, அதாவது ஹிலாஃபத்து ஹலீஃபாவாக அவர்தான் இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லக்கூடியவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் காஃபிர்கள் அல்ல, இவர்கள் பாவிகள் என்ற கருத்தை தான் அதிகமான அறிஞர்கள் சொல்கிறார்கள். எனவே ஷியாக்களுடைய விடயத்தில் ஒரே தருணத்தில் அவர்களுக்குரிய பதிலை கொடுத்து விட முடியாது. அவர்கள் காஃபிர்கள் என்றோ அல்லது அவர்கள் காஃபிர்கள் அல்ல என்ற ஒரு கருத்தையோ சொல்ல முடியாது. ஒரு முஸ்லிமை பார்த்து காஃபிர் என்றும் ஒரு காஃபிரை பார்த்து முஸ்லிம் என்றும் சொல்ல முடியாது. அதுதான் ஹதீசுக்கள் எங்களுக்கு தரக்கூடிய பாடம். எனவே இவர்களில் பல கூட்டங்கள், ராஃபிதாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய கூட்டங்கள் காஃபிர்கள் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு அவர்களுடைய நம்பிக்கை, அவர்கள் அல்லாஹ்வேயே அலி என்று சொல்லக்கூடியவர்கள். அதே போல தூதுத்துவம் நபி அவர்களை, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதுதான் அடிப்படை கலிமா. இவர்களுடைய பார்வையில் வணக்கத்துக்குரிய நாயனும் அலிதான், இறுதி தூ தூதரும் அலிதான் என்ற ஒரு கருத்தில் இருக்கிறார்கள். கலிமாவுக்கே மாற்றமாக நடக்கக்கூடிய அந்த பிரிவினர்களை பொறுத்தவரையில் அவர்கள் காபிர்களாகத்தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏனையவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் பாவிகள் என்ற, அதாவது ஆயிஷா ரலி அல்லாஹ் விபச்சாரி என்று சொல்லக்கூடியவர்கள், அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலி அல்லாஹ் அவர்களை விட அலி ரலி அல்லாஹ் அவர்கள் சிறந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஹிலாஃபத்தை அவர்கள் பறித்தெடுத்தார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் பாவிகளாகத்தான் கருதப்படுவார்கள் என்றதுதான் அறிஞர்கள் கொடுக்கக்கூடிய பதிலாகும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.